2 தீமோத்தேயுவின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில், 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். 16வது வசனம் 17வது வசனத்தை வாசிக்க போறோம். நான் முதல் விசை உத்தரவு சொல்லுகையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காகவும் புறஜாதியால் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். இன்னொரு விசை கூட நான் வாசிக்கிறேன். நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை. நான் முதல் விசை ராஜாவுக்கு முன்பாக உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் எனக்கு முன்பாக நிற்கவில்லை. யாருமே எனக்கு துணையா நிக்கல. கவனிங்க, இந்த வார்த்தையை எழுதின அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வேதம் சொல்லுது, இவனுக்காக கண்களை பிடுங்கி கொடுக்கிறதற்கு கூட ஆட்கள் இருந்தாங்க. அன்றைக்கு இருந்த நாட்களிலே ஊழியத்திலே மிகப்பெரிய அப்போஸ்தலன் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல். இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் அப்படியே இருந்துச்சு. அவனுடைய உருமால்கள் அற்புதம் நடந்துச்சு. அவன் நடந்து போகும்போது அற்புதம் நடந்துருச்சு. அந்த பட்டணத்தார் எல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு மாலையை போட்டு தேவர்கள் என்று சொல்ற அளவிற்கு ஃபேமஸான ஃபிகர். ஆனா இத்தனை லட்சம் பேர் அவனுக்கு இருந்தும், இத்தனாயிரம் பேர் அவனை ஃபாலோ பண்ணியும் அவன் சொல்றான், நான் முதல் விசை ராஜாவுக்கு முன்பாக உத்தரவு சொல்லுகையில் ஒருத்தருமே என் கூட இல்லப்பா, ஒருத்தருமே என் கூட இல்லை, ஒருத்தருமே இல்லை. ஆண்டவர் தேவன் பயன்படுத்த போகிற ஒரு பாத்திரமாய் நீங்கள் இருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் உங்களை பயன்படுத்தணும்னு நினைச்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், உங்க வாழ்க்கையில இந்த பாதையை ஆண்டவர் அனுமதிப்பார். எந்த பாதையை தெரியுமா? 1000 பேர் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க யாரும் இல்லாதவங்கள மாதிரி இருப்பீங்க. உங்க பக்கத்துல படுத்து தூங்குவாங்க, உங்க பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க, ஆனா நீங்க மட்டும் தனியா இருப்பீங்க.
யாருமே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. யாருமே உங்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வருதுன்னா, எல்லாருமே உங்களை கைவிடுகிற ஒரு சூழ்நிலை வருதுன்னா, நான் நம்புறேன் எல்லாரும் உங்களை கைவிடுறது ஆண்டவர் வந்து உங்க மேல வெறுப்பை காமிக்கிறது அல்ல. உன்னை எல்லாருமே கைவிடும் போது நான் உன் கையை பிடிப்பேன்னு சொல்றதற்காகத்தான் ஆண்டவர் அவங்க கைவிட வைக்கிறார். இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை எல்லாருமே உங்களை கைவிட்டாங்களா? எல்லாருமே உங்களை கைவிடும் போது உங்க கை தனி கையா இருக்குது. யாருடைய கையும் இப்போ உங்க கையோட இல்லை. ஆனா இப்போ உங்க கையை ஆண்டவர் பிடிக்கிறதற்கு ஆயத்தமா இருக்கிறார், ஆயத்தமா இருக்கிறார். என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அடுத்த சம்பவம் தான் நான் சொல்றேன். என்னுடைய ஊர்ல அப்படி நான் முன்னாடி சொன்னது மாதிரி ரொம்ப சஞ்சலப்பட்டுட்டு இப்போ ஊர்ல இருக்க முடியுமா இருக்க முடியாதா அப்படின்ற ஒரு பெரிய கஷ்டத்துக்குள்ள ஆளாக்கிட்டேன். என் ஊர்ல எனக்கு இருக்கிறதுக்கு சுத்தமா பிடிக்கல. ஊழியத்திற்காக அர்ப்பணிச்சு, ஊழியத்துக்காக படிச்சு, ஊழியம் செஞ்சுட்டு நான் எனக்கு அப்பாயின்மெண்ட் திருச்சியில கொடுத்த சர்ச்சில் கிட்டத்தட்ட 200 180 பேருக்கு மேல வர்ற சர்ச்சு, சொந்த இடத்துல சொந்த பில்டிங்ல கட்டப்பட்டிருந்த ஒரு சர்ச்சு. ஆனா அவ்வளோ பெரிய திருச்சபையை கொடுத்ததுக்கு அப்புறம் கூட என்னால நடத்த முடியாம வீட்டுல வந்து ஊழியத்துக்காக படிச்சுட்டு சும்மாவே வியாதியில இருக்கிறது எனக்கு பிடிக்கல. எப்படியாவது இந்த வீட்டை விட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு நினைச்சேன். அதற்கு இடையில வந்து மரணத்தினுடைய உச்சகட்டத்துக்கு கூட நான் போயிட்டேன். இந்த மஞ்சக்காமால வியாதி வந்து கிட்டத்தட்ட 18 முறைக்கு மேல திருப்பிருச்சு. எந்தெந்த இடத்துல போய் மருந்து சாப்பிட்டாலும் எங்கேயுமே இந்த என் வியாதியை வந்து சரி பண்ணவே முடியல. கேரளாவில் போய் மருந்து சாப்பிட்டோம், கிடைக்கிற இடத்துலலாம் மருந்து சாப்பிட்டோம். தண்ணியை நிறைய ஊற்றணும் அப்படின்னுவாங்க. அதுக்காக என்னுடைய ஒரு தம்பி போய் அந்த தண்ணி இருக்கிற இடத்துல போய் என்னை உட்கார வச்சுட்டு அப்படியே தண்ணியை எடுத்து அப்படியே எண்ணி எண்ணி அவங்க தலை மேலே ஊற்றுவாங்க. ஆனால் மஞ்சக்காமால குறையவே இல்லை. ஒரு நாள் இரவில் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாகுது. அதிகமாகும் போது ஒரு பெட்டில் என்ன படுக்க வச்சிருக்காங்க. தூக்கி தூக்கி போடுது. சுற்றி இருக்கிற ஒவ்வொருத்தரும் அழுதுட்டே இருக்கிறாங்க. என்னுடைய மரணத்தை பார்க்கறதற்காக நிறைய பேர் இவன் செத்துருவான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில எங்க ஊர்ல தள்ளப்பட்டேன்.
ஆனால் அங்கேருந்து எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு நினச்சேன். எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு செய்தி எனக்கு வருது. நான் படித்த பைபிள் காலேஜிலேருந்து ஒரு லெட்டர் வந்துருச்சு. நீங்கள் பாஸ்டராக இருக்கிறீங்க, உங்களை அடுத்து ஒரு பெரிய அடுத்த எக்ஸாட்டர் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட், ஃபஸ்ட்டு பாஸ்டர்னு அப்பாயின்மெண்ட்டு, அதுக்கப்புறம் எக்ஸாட்டர் அப்படின்ற அடுத்தது, அப்படியே கிரேடு வந்து அவங்க வந்து பைபிள் காலேஜில் அதிகமாகிட்டே இருப்பாங்க. அதனால நெக்ஸ்ட் உங்களுக்கு அந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் வந்து தமிழ்நாடு பைபிள் காலேஜில் வந்து நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் எழுதிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எனக்கு வந்துருச்சு. உடனே எனக்கு பயங்கரமான சந்தோஷம். ச்சே பரவாயில்ல, ஆண்டவர் என்னமோ நினச்சிட்டாரு போல தெரியுது, நம்ம ஒன்று பண்ணுவோம், இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு, ஏற்கனவே பைபிள் காலேஜில் நம்ம வந்து அங்கே வந்து வார்டனாக இருந்திருக்கிறோம், அதனால அங்கே இருக்கிற எல்லாரையுமே நமக்கு தெரியும். அங்கே போய் ஸ்டூடெண்டோட சேர்ந்து ஒரு 10 நாள் ஜெபத்தில் இருந்துட்டு மைண்ட் எல்லாம் ஃபுல்லாக ரீஃப்ரெஷ் ஆயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊழியத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பெரிய மகிழ்ச்சியோடு பெரிய கற்பனையோடு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இவ்வளோ உடம்பு சரியில்லாமல் நீ போக வேண்டாம்னு நினச்சி சொன்னாலும் இல்லை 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 நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வைராக்கியத்தோடு அங்கேருந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு வந்துட்டேன். கோயம்புத்தூருக்கு வந்துட்டு அந்த எக்ஸாம் எழுத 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 எனக்கு மஞ்ச காமால அதிகமாகிறது எனக்கே தெரியுது. என் கண்ணெல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சு, என் நகமெல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சு. நான் ரொம்ப தடுமாறுகிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டேன். எக்ஸாம் முடிச்சுட்டு இப்போ நான் வந்து ஏற்கனவே அதே பைபிள் காலேஜில் ஒரு பெரிய போஸ்டிங்கோடு இருந்தவன் இல்லை, ஆனால் அதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டே போகுது. நான் போய் அங்கே இருக்கிற ஒரு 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 அந்த அங்கே இருக்கிற லீடர்ஸ்கிட்ட நான் பேசினேன். இந்த மாதிரி நான் ரொம்ப சிக்காக இருக்கிறேன், எனக்கு எப்படியாவது ஒரு 10 டேஸ் இந்த பைபிள் காலேஜில் என்னை தங்க வைக்கிறதுக்கு ஒரு அனுமதி மட்டும் கொடுத்துருங்க. நான் ஒரு 10 நாள் இருந்தேன்னா என் மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிரும், நான் வந்து தொடர்ந்து ஊழியத்துக்கு போவேன்னு சொன்னேன். ஆனால் யாராக இருந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையை பார்க்கும்போது சிக்கா இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வைக்கிறதுக்கு யாராக இருந்தாலும் பயப்படுவாங்க. நானாக இருந்தாலும் நம்மளா இருந்தாலும் பயப்பட தானே செய்வோம். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையில், இல்லை இல்லை நீங்கள் ரொம்ப சிக்கா இருக்கிறீங்க, நீங்கள் திரும்ப வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, எனக்கு திரும்ப அகைன் ரிட்டன் ஒரு 400 கிலோமீட்டர் 450 கிலோமீட்டர் டிராவல் பண்ணுற அளவுக்கு கூட என் சரீரத்தில் ஒரு துளி பலன் கூட இல்லை.
இந்த பைபிள் காலேஜில் வார்டனா இருந்த அதே பைபிள் காலேஜில் அப்படியே வானத்தை அண்ணாந்து பார்த்து கண்ணுல தார தாரையா கண்ணீர் ஊத்திட்டே இருக்குது. எங்க போறேன்னே தெரியல. சொந்த வீட்டுக்கு திரும்பி போறதற்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஊழிய ஸ்தலத்திற்கு போகிறதற்கு பலனும் இல்லை. கோயம்புத்தூர் பட்டணத்துல இருக்க வைக்கிறதற்கும் யாருமே இல்லை, யாருமே இல்லை. எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். யாருமே இல்லை. உங்க வாழ்க்கையில நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறாரா? நீ நிலை தடுமாறி கொண்டு நிற்கிறீர்களா? எங்க போறதுன்னு தெரியல, யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையா? அந்த பாதையில நான் கடந்து வந்தேன். அந்த பாதை தான் என்னை கர்த்தருக்காக பயனுள்ளவனாய் மாற்றுவதற்கு அந்த பாதை ஒரு காரணமாவே இருந்துச்சு. சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில கூட நீங்க வேதத்துல படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அவனுக்கு ஒரு காலகட்டத்துல யாருமே இல்லாத சூழ்நிலையில அவன் தள்ளப்பட்டான். ஒரு நாள் அவனை குறிச்சு பாடுறதுக்கு அவ்வளவு ஸ்திரீகள் இருந்தாங்க, அவன் மேல பொறாமப்படுறதுக்கு ஆள் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. ஆனா வேதம் சொல்லுது, அவன் ஒரு காலகட்டத்துல எல்லாத்திற்கும் பயந்து, உயிருக்கு பயந்து சிங்கத்தினுடைய கெபியில போய் படுத்து கிடந்தான். யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ள அவன் தள்ளப்பட்டான். ஆண்டவர் அவனை ஊழியத்திற்காக அழைச்சு உன்னை ராஜா வாக்குவேன்னு சொன்ன அடுத்த நாளே ஆண்டவர் ராஜா பதவி அவனுக்கு தூக்கி கொடுக்கல. நான் நம்புறேன் இல்ல, இந்த ஒவ்வொரு பகுதியையும் ஆண்டவர் அவனை கடக்க பண்ணினார். நான் நம்புற இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, உனக்கு கர்த்தர் தரிசனம் கொடுத்தது உண்மை, உன்னை பயன்படுத்துவேன்னு, உங்களை பயன்படுத்துவேன்னு சொன்னது உண்மை. ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார் நிச்சயமாய். தரிசனம் கொடுத்தவர் கண்டிப்பாக நிறைவேற்றாமல் போகவே மாட்டார். ஆனா அந்த தரிசனத்தை அடைகிறதற்கு சொன்ன அடுத்த நாளே ஆண்டவர் சில நேரத்துல செய்யாம சில பாதைகளை ஆண்டவர் உங்களை தாண்ட வைப்பார். யோசேப்புக்கு சொப்பனத்தை கொடுத்த அடுத்த நாளே ஆண்டவர் வந்து அவனை வந்து ராஜாவாக்கிட்டாரா? இல்ல இல்ல.
அடுத்த நாளே பண்ணல. அவன் சிறைச்சாலைக்குள்ள போக வேண்டியது இருந்துச்சு. அவங்க அம்மா அப்பா விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அவன் பல சூழ்நிலைக்குள்ள போய் தான் அதற்கு அப்புறம் ஆண்டவர் அவனை மகிமையில கொண்டு போய் வச்சாரு. சோ இன்றைக்கு சோர்ந்து போய், மனம் உடைஞ்சு போய், நெருக்கப்பட்டு, இனி நம்பிக்கையே இல்லைன்னு வந்திருக்கிற அநேகர் இடத்துல ஆண்டவர் பேசுறாரு. ஆண்டவர் உங்களை சோதிப்பாரே ஆனால், ஆண்டவர் உங்களை தனிமைப்படுத்துவாரே ஆனால், எல்லாரும் உங்களை கைவிடுவாரே ஆனால், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்லுகிறான், நான் முதல் விசை ராஜாவுக்கு முன்பாய் உத்தரவு சொல்லுகையில் ஒருவனும் எனக்கு முன்பாக இருக்கவில்லை, ஆனால் கர்த்தரோ கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். இத்தனை பேர் உங்களை கைவிட்டதுக்கு அப்புறம், இத்தனை பேர் உங்க கூட இல்லாத போதும், நீங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, இந்த ஆராதனையில கலந்து கொண்டுட்டு இருக்கிறீங்கல்ல, நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களுடைய கண்ணுக்கு தெரியாமலே உங்களோட இருக்கிறதுனால தான், உங்களை தாங்கிறதுனால தான் நீங்க இன்னைக்கு உயிரோடு இருக்கிறீங்க. இல்லைன்னா நீங்க யாருமே உயிரோடு இருந்திருக்க முடியாது. அதனால இந்த பாதையை சுலபமாய் தாண்ட முடியும்னு நான் நம்புறேன்.